தெருவில் இருக்க நாயெல்லாம் வந்து, அதாவது நோய்வாய்ப்பட்ட நாயெல்லாம் வந்து நம்ம வந்து கருணை கொலை, அதாவது மனுஷால்லையும் இருக்குது கருணை கொலை வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா அரசாங்கத்துக்கிட்ட, அந்த மாதிரி நாய்ங்களுக்குமே அப்படி ஒரு கருணை கொலை செய்யறதா இருந்தால் கரெக்டாக, அதாவது வந்து இது வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ரோட்டில் நிறைய நாய்ங்களை பார்த்துருக்கோம். எப்படின்னா இந்த வண்டியில் போகும்போதெல்லாம் அடித்து ஒரு மாதிரி ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும். அதாவது தலை தனியாக இருக்கும், அந்த மாதிரி உடம்பு நசுங்கி இருக்கும், அவங்க அப்படியே கிடப்பாங்க. அவங்கள யாராவது பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி வந்து கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஆனால் எல்லா நாய்களுக்குமே வந்து கருணை கொலை கிடையாது, விஷத்தை வச்சு சாவடிக்கணும்னு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்க போகிறாங்க கருணை கொலைனா விஷத்தை வச்சு சாவடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. நாயில் சில நாய், நானும் நிறைய நாய் பார்த்துருக்கேங்க. நம்ம எப்பயாவது எங்கேயாவது போகும்போது ஏதாவது ஒரு கடைங்கள் பக்கம் நம்ம போகிறோம்னு வச்சுக்கலாம், அங்கே சில நாய்கள் இருக்கும். உடம்புல ஒரு மாதிரி ஒரு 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 முடி கூட இருக்காது, ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கருப்பாக, மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது தெரியல, அந்த மாதிரி இருக்கும். அது மனுஷாளுங்களுக்குமே அப்படி ஒரு சின்ன சின்னதாக ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அதுங்களுக்கும் இருக்கும். அது பார்க்கும்போது ஆனால் அமைதியாக இருக்கும், அப்படியே படுத்திருக்கும். நம்ம கேட்போம் அந்த பக்கத்தில் இருக்க கடைக்காரங்கிட்ட, எ எதுக்காக நான் கடையில் நான் சொல்கிறேன்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு கடைக்கு, அதாவது நான் எங்கள் ஊரில் இருக்க நான் கோவிலுக்கு போகும்போது வர வழியில் இந்த மாதிரி மண் சட்டிலாம் விற்பாங்க இல்லையா, மண்பானைலாம், அந்த இடத்துல நான் பார்த்துருக்கேங்க. அந்த ஞாபகத்தில் தான் சொல்கிறேன், அந்த நாயை பற்றி தான் நான் சொல்ல வரேன். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும், வெடிப்பு வெடிப்பாக இருக்கும் மேலெல்லாம், அதாவது உடம்பு முழுசாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும், ஒரு முடி இருக்காது, கொஞ்சம் குண்டாக இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்க நாய்ங்களுக்கு கூட அந்த கருணை கொலை செய்யலாங்க, தப்பே இல்லை. ஏன்னா அது பார்க்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. அது அது வந்து நம்மளா சாகடிக்க கூடாது. ஆனால் வந்து இதுக்குமே இப்படிலாம் ஒரு அரசாங்கம் வந்து சொல்கிறாங்கன்னா அது எல்லாம் நல்லதுக்கேன்னு நினச்சிட்டு நம்ம போயிடணும். நியூஸில் வர்றது எதுவுமே ரொம்ப உண்மை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒரு வீடியோவில் பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தெருவில் இருக்க நாய்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதை வந்து நம்ம இந்த நாய் பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் இல்லையா, அவங்ககிட்ட நம்ம தகவல் கொடுத்து அவங்க வந்து அந்த நாயை வந்து இட்டுட்டு போய் அதுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வரைக்குமே கொடுக்கணும். அப்படியாப்பட்ட நாய்களுக்கு தான் கருணை கொலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நினைக்கும் போது இப்படிலாம் இருக்குமா நம்ம நிறைய பேர் நினைக்கலாம். ஆனாலுமே இருக்குங்க. நாயுமே சரி, நாயை அடி கல்லால் அடித்தாலும் சரி, அதுக்கு ஏதாவது விஷம் வச்சாலும் சரி, நிறைய பிரச்சனை இருக்குது. தண்டனை தண்டனை தான்.
நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னும் போது நம்ம வெளியில் ஊரில் நம்ம பக்கம் அக்கம் இருக்க எல்லா நாய்களுமே நம்ம பார்ப்போம். சில நாய் ரொம்ப முடியாமல் ஒரு மாதிரி இருக்குங்க. அதால் முடிய நடக்கவே முடியாது. அப்படியே அந்த வண்டியில் வந்து போகிறவங்கள நாய் வந்து துரத்திக்கிட்டு ஓடி சும்மா குலைக்கும். ஏன்னா எங்கள் ஓரியோமே அப்படி தான், வண்டியில் போகிறவங்கள சும்மாவே இருக்க மாட்டேதுங்க, ஓடி ஓடி குலைச்சிக்கிட்டே இருக்கா. அது எனக்கு வந்து அது வந்து ரொம்ப சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த வண்டியில் போகிறவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க ரெகுலராக பார்த்தா கூட பரவாயில்ல, ரெகுலர் இல்லாமல் எப்பயாவது ஒரு டைம் நம்ம ரோட்டு பக்கம் போகிறவங்க அப்படின்னா அந்த மாதிரி நாய்ங்க வந்து குலைக்கும் போது அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் ஓரியோ வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி வந்து வண்டியில் போகும் வண்டியை விட்டு இறங்கி கல்லை எடுக்கிறாரு. நான் வந்து சும்மா தெரிஞ்சவங்க அப்படின்னு நினச்சி தான் வந்து சொன்னேன். ஆனால் அவர் தெரியாதவர் தான். அவருக்கு கோவம் ஓரியோ. ஆனால் பத்தில் ஒருத்தர் அப்படி கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் என்னென்னா, தெருநாயாக இருந்தாலும் எந்த நாய், அதாவது வீட்டு நாயாக இருந்தாலும் சரி, ஏது எப்படியோ நாய் நாய் தான் கடிச்சிச்சின்னா நம்மளுக்கு பிரச்சனை, ஊசி போடணும். ஊசின்றது ஜுரத்துக்கு நாலு ஊசி போடுறாங்க, அதே மாதிரி தான் நாய் கடித்தா ஒரு நாலு ஊசி மூணு ஊசி கண்டிப்பாக போட்டாகணும். ஏங்க நம்ம வந்து சாதாரண தலைவலி ஜுரத்துக்கு போனால் ஒரு நாலு ஊசி போடலையா? காலையில் போகிறோம் ஒரு ஊசி போடுறோம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜுரம் விடலைன்னா மத் மறுநாள் வந்து போடுங்கன்னுவாங்க, இல்லை இன்னொரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து போடுங்க. அப்போ ஒரு நாலு ஊசி போடுறோம். ஆனால் அதெல்லாம் பெருசாக தெரியாது. நாய் கடிச்சிச்சின்னா நாலு ஊசி போடணுமேன்னு சரியான பயம். ஏன் அந்த பயம் இருக்குன்னா, எனக்குமே அந்த பயம்தான், என் வீட்டில் உள்ள பசங்களுக்கும் அந்த பயம்தான், எல்லாருக்கும் அந்த பயம்தான். எதனாலனா அது பெரிய விஷம், அதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த ரேபிஸ்ன்ற நோய் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மை தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த நாய் கடிக்காதுன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அந்த மாதிரி அவர் வந்து கல்லை எடுத்துக்கிட்டாரு. எல்லா நாய்க்கும் எல்லாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, நம்ம தடுப்பூசி போட்டு எல்லாமே பண்ணுவோம். ஆனாலும் நம்ம வந்து நாய் பல்ல வச்சா நம்ம ஊசி போட்டு தான் ஆகணுங்க. ஆமாம், ஏன்னா அது பயம், நம்மளுக்கு பயமே கொன்னுடும். அதனால வந்து ஊசி போட்டுடலாம். அந்த ஊசிக்கு பயப்படுறாங்க. மெயினான விஷயம் என்னென்னா, இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. நானும் நிறைய வீடியோவில் பார்த்தேன், எந்த பத்தியமும் இப்போதைக்கு இல்லை. ஊசி நானுமே எனக்குமே வந்து கடிச்சிருக்கு ஓரியோ. ஓரியோ குடும்ப கட்டுப்பாடு பண்ணப்ப உடனே வந்து எனக்கு பயம், ஐயோ இந்த மாதிரி வந்து கடிச்சிருச்சுன்னு சொல்லி ஓரியோவை பட்டுன்னு கீழே அப்படியே வச்சுட்டேங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப மனவேதனை. ஆனால் என் கை ரத்தம் ஊற்றுது.
அவள் வந்து மயக்கத்தில் யாருன்னே தெரியலன்ற மாதிரி நான் அவள் நினச்சிக்கிட்டாங்க, அதாவது அந்த ஓரியோ நினச்சிக்கிட்டா. ஆனாலுமே வந்து கையை கடிச்சாங்களா, ரத்தம் வந்துச்சா, உடனே ஓரியோவை கீழே போட்டுட்டோமா, போட்ட உடனே உடனே அப்போவே அடுத்த சார் ஐயோ நாய் கடிச்சிருச்சே நாய் கடிச்சிருச்சே, நான் ஓரியோ கூட நினைக்கல, நாய் கடிச்சிருச்சே, என்ன ஆகும் தெரியல என்ன ஆகும் தெரியல, அப்படியே கட கட கடகன்னு நம்ம பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது ஜிஹெச்சுக்கு ஓடி அப்போவே ஊசி போட்டேன். ஊசி போட்டு வரும்போது கேட்டேன், என்னங்க அந்த மாதிரி வந்து காரம், அப்புறம் மீன், அப்புறம் ஆடு, கோழி இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு மெயினான விஷயம். அதை கேட்டப்ப எல்லாமே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீடியோஸ் வீடியோ நிறைய வீடியோலேயும் டாக்டருங்க, அதாவது நாய் நாய்க்குன்னு இருக்காங்க இல்லையா, அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மன திருப்திக்கு நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. கொஞ்ச நாளைக்கு சிக்கன் ஆகட்டும் முட்டையாகட்டும் ஓரளவுக்கு ஒரு பத்து நாளாவது ஊசி போடுற வரைக்குமே சாப்பிட்றது இருந்தாலும் நல்லதுதான். ஆனாலும் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த நாளையில தான் அப்படிலாம் இருக்கும், இப்போ அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனாலும் சாப்பிடாம இருந்தால் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நினச்சோம்னா நம்மளுக்கு நல்லதுங்க. தெருவில் இருக்க நாயை பார்த்து எல்லோரும் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேபிஸ் உள்ள நாய் வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு நானும் ஒன்றும் டாக்டர் இல்லை, நானும் பல வீடியோவை பார்த்து தான் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்படி இருக்கும்னா அவங்க சொல்கிறது ஓரளவுக்கு உண்மைதாங்க. இப்போ எங்கள் ஊரே இருக்குன்னா ஒருத்தவங்க தெரியாதவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. தெரியாதவங்க வந்தோடனே முதல்ல என்ன பண்ணுவான்னா, அவள் வந்து பின்னாடி பக்கமாக வருவாள். பின்னாடி பக்கம் வந்து ரெண்டு கொலை கொலைப்பா, ரெண்டு காதும் தூக்கும். அப்புறமா அவளுடைய முடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மேலே தூக்கிக்கும். அப்படி வந்து பண்ணி தான் குலைக்கும். அதாவது அந்த மாதிரிலாம் செஞ்சு தான் குலைக்கும். குலைச்ச பிறகு தான் கடிக்கணும்னு நாயாக இருந்தால் கடிக்கும். ஆனால் உடனே ஓடி கடிக்கிற நாய்க்கு வந்து ரேபிஸ் நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கலாங்க. ஆனால் நிறைய நாயை நம்ம பார்த்துருப்போம். நம்ம ரோட்டில் போகும்போதும் சரி, யார் வீட்டுக்காவது போகும்போதும் சரி, ந நிறைய நாய் அப்படியே படுத்த மாதிரியே இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு குலைக்கவும் குலைக்காது, பேசவும் பேசாது. ஆனால் பின்னாடி பார்த்தா உங்ககிட்ட என்னங்க இந்த நாய் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீட்டுக்காரவங்ககிட்ட பக்கத்தில் இருக்கவங்க கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவளுக்கு வந்து வயசாயிடுச்சு, அவனுக்கு வயசாயிடுச்சு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ரேபிஸ் உள்ள நாய் வந்து உடனே கடிச்சிருமாங்க. அது நம்மளை பார்க்கவே பார்க்காதான். கடிச்சதுன்னு இல்லாமல் படபடபடன்னு ஓடும் போதே பாதி நாய், அதாவது நாயை பொறுத்த அளவுக்கு அதை அந்த பக்கத்தில் இருக்க தெருவில் தெருவில் போகும்போது பக்கத்தில் இருக்க நாயெல்லாம் என்ன பண்ணும், தெரு தெரு நாய்ங்க வந்து இதை கடிக்க ஆரம்பிக்குது, இது அதை கடிக்க, இதை மாதிரி வந்து ரேபிஸ் வந்து பரவிக்கிட்டே போகும். அந்த நோய், அதாவது ரேபிஸ் நாய், அந்த வைரஸ் உள்ள நாய் வந்து ஒரு இடத்துல முதல்ல தங்கவே தங்காதாங்க. நான் வீடியோவில் அந்த டாக்டர் சொன்னதை சொல்கிறேன் உங்களுக்கு. ரேபிஸ் நாய் வந்து இந்த ஒரு ஏரியாவில் இருக்கவே இருக்காதாம். அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குமா. போயிட்டே இருக்கும் போது தெருவுக்கு தெருவு இருக்க நாய்ங்க இந்த நாயை துரத்தும் போது இந்த நாய் அந்த நாயை கடிக்கும் போது அந்த நாய்க்கு அந்த ரேபிஸ் நோய் வருமா. இதுதான் வந்து இந்த நாய்ங்களுடைய ஒரு பிரச்சனை போல். ஏது எப்படியோ, ஆனால் பயமாக இருக்குல்ல, அந்த நோயை நினச்சாலே பயமாக இருக்குது. எல்லா நோயை நினச்சாலுமே பயம்தான். ஆனால் நாயின்னும் போது இப்படி ஒரு பயமுறுத்தி பயமுறுத்தி வைக்கிறாங்க. பயப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம எல்லாமே இந்த தடுப்பூசிலாம் போட்டு கரெக்டாக பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து அந்த பயம் இல்லை. ஆனாலும் கடித்தாலும் சரி கீறினாலும் சரி நாலு ஊசி போடுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அது மாதிரி தெருவில் இருக்க நாய்ங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பூச்சி மாத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க நாய்ங்களுக்கு வந்து கொடுப்பாங்க இல்லையா, நம்ம போய் வாங்குகிறோம், ஏன்னா டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாத்திரையுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த நாய்ங்களுக்கு பால் வைப்பாங்க, சாப்பாடு வைப்பாங்கல்ல, அவங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் அந்த மாத்திரையை வாங்கி அந்த நாய்ங்களுக்கு வைங்க. அப்படி வச்சாதான் அது ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது டக்குன்னு உடம்பு சரியில்லைன்னா அதுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. எப்படின்னா அதுங்களுக்கு அந்த பூச்சி வந்து வயிற்றில் இருக்குமா, அதுங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எல்லாத்தையுமே அது சாப்பிட்டுடுமா. மனுஷாலும் அப்படி தானே, நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க நாய்ங்களுக்கும் அந்த மாதிரி சொல்லிருக்காங்க. நான் தெருவில் இருக்க நாய்ங்களுக்கு எப்பயாவது பால்லாம் வைக்கிறேன்னா அந்த மாதிரி மாத்திரையை கலந்து வச்சுருவேன். ஆனால் அவங்க க அது ஒரு அளவுக்கு சொல்லுவாங்க, ஆனால் அதை விட கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். இப்போ எங்கள் ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் அந்த மாதிரி பூச்சி மாத்திரை நாங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி நாங்கள் வச்சுட்டு தாங்க இருக்கோம். வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி அரசாங்கம் நாய்ங்களுக்கு, அதாவது தெரு நாய்களுக்கு சாலை ஓரத்துலேயும் நம்ம வீட்டு பக்கத்துலேயும் இருக்கிற நாய்ங்களுக்கு நோய்வாய்ப்பட்டால் கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொன்னது வந்து நம்ம பக்கத்தில் வளர்க்குற நாய்க்கோ நல்லா ஓடி ஆடிட்டு இருக்க நாய்க்கோ விஷம் வைக்கிற மாதிரி வச்சு சாகு அடிச்சிடாதீங்க. அவங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா ரொம்ப முடியாத இருக்க நாய்ங்களுக்கு தான். அதுவும் அந்த டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போனால் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப பெரிய ஒரு எதிர்பா அதாவது பெருமைப்படுற விஷயமா இருக்குங்க. நாய்ங்க தானே, அலட்சியமாக சொல்லலைல்ல. இதெல்லாம் அரசாங்கம் சொல்லும் போது ரொம்ப பெருமைப்படணும் அரசாங்கம். ஏன்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தலைப்பு நியூஸில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ரேபிஸ் நோயால் வந்து இந்த மாதிரி தமிழக அரசு வந்து இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் சும்மாங்க, எல்லாமே ரொம்ப தப்பு தப்பாக வந்து நியூஸை பரப்புவாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே இல்லையா, இந்த மாதிரி செய்யலாம், ஆனால் செஞ்சால் வந்து இப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. இது எல்லாருக்கும் வந்து தெரியுமா தெரியாதான்றது தெரியாதுல்ல. தெரியாமலே விஷத்தை வச்சு சாவடிச்சிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இருக்க நாய்ங்களுக்கு வச்சாங்கன்னா கண்டிப்பாக தண்டனை உண்டு. அதனால் நாயை கல்லெடுத்தும் அடிக்காதீங்க, விஷம் வச்சு சாவடிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்குமே துரத்தி விடுங்க. ஒரு வேளை சோறு வைக்கலனாலும் பரவாயில்ல, விஷத்தை வச்சிடாதீங்க, அடிக்காதீங்க.
ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் இருக்க கருப்பனும் அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு போனான். ஆனால் அவனை பண்ண கொடுமை, ஆனால் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து கருப்பனை கொடுமைப்படுத்துனாங்க. நானும் வீடியோவில் சொல்லும் போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எல் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதாவது நம்ம ஊருங்களில் இருப்பாங்க, நாய்ங்களை அடிக்கிறது துன்புறுத்துறது இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி ஃபோன் பண்ணுங்கள், அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க, சொன்னாங்க. ஆனால் நான் செய்யலை. ஏன் செய்யலைன்னா, நம்மளுக்கு தேவையில்லை, வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொல்லி நான் வந்து கருப்பனை காப்பாற்றி வீட்டுக்கு இட்டுட்டு வந்துட்டேன். அதனால் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் பாட்டுக்கு பேசாத போங்க, நாய் ஒன்றுமே செய்யாது. நீங்கள் வந்து சாப்பாடு வைக்கிறன்னு பேரில் விஷத்தை வச்சு சாவடிச்சிடாதீங்க. அதாவது பொண்ணாயாக இருந்தால் குட்டி போட்டால் வளர்க்குறேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய் அதை கொடுமைப்படுத்தாதீங்க. நீங்கள் வளர்க்குறேன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தா அவங்க ரொம்ப பாசமாக வளர்ப்பாங்க. ஆனால் அந்த நாயை கொடு வளர்க்க தெரியாதவங்க முதல்ல நாயை வளர்க்காதீங்கன்ற, கேட்காதீங்கன்ற. அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களே ரோட்டில் கொண்டு விட்டாலும் பரவாயில்லைங்க, நான் வளர்க்குறேன் நான் வளர்க்குறேன்னு கூப்பிட்டுட்டு போகிறீங்க பாருங்கள். அந்த நாயை ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு நாள் கூட ஒரு பால் கூட வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது. ஆனால் நீங்கள் வளர்க்குறேன்னு கூப்பிட்டுட்டு போய் அதை வந்து தொருத்தி அனுப்புறீங்க. மனசாட்சியே இல்லாமல் இருக்காங்கங்க, மனசாட்சியே இல்லை. ஏன் நான் இவ்வளோ வேகமாக இவ்வளோ கஷ்டமாக நான் சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் இருக்க கருப்பனுக்கு அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஐயோ, அதெல்லாம் நினச்சி பார்க்க கூட முடியலங்க. நல்ல வேளை ஓரியோ இனி குட்டி போடாத அளவுக்கு வந்து அவளுக்கு குடும்ப கட்டுப்பாடை பண்ணி வீட்டில் அழைச்சிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இருந்தாலும் அந்த குட்டி போட்டுச்சுன்னா நான் எங்கே கொண்டு விடுவேன்? வ தெரியாமல் இட்டு வந்துட்டேங்க, பொண்ணாயே தெரியாமல் இட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு தெரியாதுங்க இந்த மாதிரிலாம் குடும்ப கட்டுப்பாடு இருக்குது. எப்படி தெரியும்? ரோட்டில் நம்மளை பார்த்து வாலாட்டுச்சு, ஆசையாக நான் எடுத்து வந்தேன். அதே மாதிரி எல்லோரும் எடுத்துகிட்டு போகிறாங்களே, எல்லோரும் நம்மளை மாதிரி வளர்க்குறாங்களா? அப்படி வளர்க்கணும் மனசாட்சியோட. அதுவும் நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையாக நினச்சி அதுக்கு துரோ, அதாவது அதுக்குமே நம்ம வந்து பாவம் பண்ணாலுமே சரி, அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய தப்புங்க. அதுக்குமே வந்து நீங்கள் எதுவுமே வந்து இந்த மாதிரி மீதி மிச்சத்தை கொடுத்துலாம் வளர்க்கக்கூடாது. நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கும் நம்ம செய்யணும். பாசமாக வளர்க்கணும். கட்டி போட்டு வளர்க்கவே கூடாது. தானாக அது பாட்டுக்கு ஓடணும். எப்பயாவது நமக்கு வீட்டில் யாராவது விருந்தாளி வராங்க, தெரிஞ்சவங்க வராங்கன்னா அதை நம்ம வந்து கட்டி போட்டு வைக்கலாம். ஏன்னா அவங்க பயப்படுவாங்க, அதுக்காக நம்ம வந்து கட்டி போட்டு வளர்க்கலாம். அது மாதிரி அவங்க எதிர்க்க வந்து நீங்கள் வந்து ரொம்ப கொஞ்சினீங்கன்னா அவங்க நினைப்பாங்க, என்னடா நாயை பிடிச்சி இப்படிலாம் கொஞ்சுறாங்கன்னு நினைப்பாங்க. எதுக்குமே கண்டுக்காதீங்க. நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் கட்டி போடாமல் அழகாக நம்ம வீட்டில் உள்ள புள்ள மாதிரி வளங்க. அதை மாதிரி நம்ம தெருவில் இருக்க நாய், அந்த இனத்து நாய் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில நேரத்தில் உரும்புவாங்க, கோவப்படுவாங்க. சில நாய் காசு கொடுத்து வாங்குற நாயெல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது, அதுக்கு பயம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த மாதிரி நாய் வளர்க்கலாம். கொஞ்சம் பயப்படுற பயப்படுறவங்க வந்து அந்த மாதிரி நாய் வளர்க்கலாம், பயப்படாதவங்க இந்த மாதிரி நாய் வளர்க்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் ஊசியே போட முடியலங்க. ஐயையோ, ஊசி போட்டாலே நம்ம கையை க அப்படியே கவ்வி எடுத்துருவா போல்.
ஊசி கா போடுறதுக்கு டாக்டர் வந்தாலும் சரி, நர்ஸ் வந்தாலும் சரி, அவங்களையும் உரும்புறா. அது இதோடைய இனத்துடைய குணம். ஆனால் காசு கொடுத்து வாங்குற சில நாய்க்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் கேட்பேன், ஏங்க உங்கள் வீட்டில் மட்டும் எப்படி நாய் வந்து எல்லா ஊசி போட்டுக்குதுன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் வளர்கிற நாய் சூப்பரான நாய், சொல் பேச்சு கேட்குன்னு சொல்லுவாங்க. அதோடைய குணம் வேறு, இதோடைய குணம் வேறு. அது மாதிரி ச அந்த ரோட்டு ஓரத்தில் நாய்ங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாத இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி, அதாவது கால்நடை ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் அடித்தோ எது பண்ணியோ அவங்கள கூப்பிட்டுட்டு போக சொல்லுங்கள். அவங்க வந்து பண்ணிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் யாரும் கொடுமைப்படுத்தாதீங்க. வீட்டில் வளர்க்குற நாய்க்கு ரேபிஸ் இருக்குமா அப்படின்னு நான் வந்து டாக்டரை கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லா தடுப்பூசியும் போட்டுக்கோங்க. ஆனால் அந்த நாய் வந்து தெருவில் போகும்போது தெருவில் இருக்க நாய்க்கு சப்போஸ் அப்படி இருந்தால் அது கடித்தாலோ இல்லை அதோடைய வா அது அது என்ன சொல்கிறாங்க, யூரின் போனாலும் அந்த மாதிரி மோந்து பார்த்தாலும் வந்துடும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக நாய் வளர்க்குற நம்ம எல்லா தடுப்பூசியும் போட்டுக்கணும். அது நம்மளை கடித்தாலும் கீறினாலும் நம்மளும் ஊசி போட்டுக்கணும். அந்த மாதிரி வந்து வெளியில் விடும்போது பார்த்து விடணும். தெருநாயோடைய நம்ம நாய்கள் சண்டை போட்டாலும் நம்ம வந்து கொஞ்சம் விரட்டி கிரட்டி இட்டுட்டு வந்துடணும். ஏன்னா நாய்க்கு நாய் தாங்க எதிரியாக இருக்குது. எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. இப்போ பக்கத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாய் வரனா நம்ம வீட்டில் வளர்க்குற நாயுமே போய் தொல்லை கொடுக்குதா, அப்போ அது என்ன பண்ணும், அதுவும் கடிக்குது. அதோடைய குணம் அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நாய்ங்களோட பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்குது. எங்கே தான் இருந்து இந்த ஓரியோ குட்டி வந்துச்சோ ஏம்மா, அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நாயோட போராட்டமாக இருக்குது எனக்கு. நாய் வந்து இப்போ நாய்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்கள் வீட்டாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாய் வந்து அப்படியே வருவாங்க. வரும்போது இந்த ஓரியோ என்ன பண்ணுவான்னா கொலைப்பா. என்னை பார்த்த உடனே ஓடி கடிக்க ஆரம்பிச்சிருவா இந்த ஓரியோ. ஆமாம், எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் ஓரியோ வந்து வரமாட்டான். ஆனால் அதில் ஒரு பொண்ணாய் பொண்ணாய்க்கு பொண்ணாய் எதிரி, ஆண் நாய்க்கு ஆண் நாய் எதிரி. பொண்ணாய் பார்த்தீங்கன்னா ஆண் நாய் கூட சண்டையே போகிறதில்ல, ஆண் நாய் பார்த்தீங்கன்னா பொண்ணாய் கூட சண்டையே போகிறதில்ல. இப்போ எங்கள் வீட்டாண்ட இருக்க என்ன பிரச்சனைனா, ஓரியோவுக்கும் ஒரு பொண்ணாய்க்கும் சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை. அந்த பொண்ணாய், அதாவது ரோட்டில் இருந்த பொண்ணாய் என்னென்னா ஓரியோவை பார்த்தாலே அப்படியே வெறித்தனமாக கோவத்தில் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நாள் அந்த நாய் வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. தூங்கிட்டு இருக்கும் போது நான் எதிர்பார்க்காம ஓரியோவை கூப்பிட்டுட்டு வெளியே போகும்போது இந்த ஓரியோ என்ன பண்ணிட்டான்னா, தூங்கி இருக்க அந்த நாயை சேட்டை பண்ணிட்டா. சேட்டை பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் பயங்கர சண்டை போட்டுக்கிட்டாங்க. அன்னைக்கு வச்சுது அந்த பொண்ணாய் வந்து ஓரியோ மேலே ஒரு கண்ணு, இவளை எப்படியாவது நம்ம வந்து கடிச்சு எடுக்கணும்னு. எப்போ பார்த்தாலும் இது நடந்து ஆறு மாதம் ஆகுது, இப்போ வரைக்குமே இன்னை வரைக்குமே அந்த ரோட்டில் இருக்க பொண்ணாயும் ஓரியோவும் பார்த்தா ரெண்டு பேரும் கடிச்சிக்கிறாங்க. சரியான பயமாக இருக்குது எனக்கு.
ஏன்னா அந்த தெருவில் இருக்க நாய் என்ன என்ன ஒரு வியாதியில் இருக்கோ என்னமோ நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் எங்கேயும் வெளியே போக போகிறது கிடையாது, உள்ளே தான் இருக்காங்க. அப்போ எனக்கு பயமாக இருக்குமா இல்லையா? கடிச்சிக்கிட்டு மாயிறாங்க, விளக்கே விட முடியாது. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாய் ரெண்டும் சண்டை போட்டுக்கும் போது தயவு செய்து நம்ம போய் கையை வச்சு விளக்கவே விளக்காதீங்கங்க. நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, தெரு நாயாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நம்மக்கிட்ட இருக்க நம்ம துணி வச்சுருப்போம், களி வச்சுருப்போம். அப்படி இல்லையா பாதுகாப்புக்கு கல் எடுத்து அடி கொடுங்க. அப்போ தான் ரெண்டு பேரும் விலகுவாங்க. நீங்கள் பாசத்தில் போய் கை போட்டு இவங்க ரெண்டு அதை நம்ம நாயை இழுத்தாலும் சரி, அந்த நாய் நம்மளையும் கடிக்கும், இந்த நாயுமே சேர்ந்து நம்மளையும் கடிக்கும். ஏன்னா நான் நான் பார்த்துருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். இன்னை வரைக்குமே கருப்பை வந்து எங்கள் ரோட்டு பக்கம் போனதே இல்லைங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். இப்போ கருப்பன் பிறந்து ஏழு எட்டு மாதம் இருக்கும். ஆனால் அவன் இன்ன வரைக்கும் வெளியில் ரோட்டு பக்கம் போனதில்லை. அவனால் ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வரல. ஆனால் ஓரியாவால் பிரச்சனை எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன பிள்ளையிலுமே இந்த இந்த வயசில் எட்டு மாதத்துலேயே ஓரியோ என்ன பண்ணுவான்னா, வெளியே கட கட கடன்னு ஓடுவாள். ஓடும்போது ஒரு பக்கம் ஒரு இடம் வந்து திடலாக இருக்கும் எங்கள் வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா, அந்த திடலில் வந்து தெருநாய் இருக்கும். அப்போ ஓரிய ஓடும்போது இந்த தெருநாய் என்ன பண்ணால் கடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இந்த நாய்க்கும், அதாவது ஓரியோவுக்கும் தெருநாய்க்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. ரெண்டு பேருக்கும் பெரும் பிரச்சனை இருக்குது. அதை விட அந்த பொண்ணை நாலு தடவை குட்டி போட்டுச்சுங்க. இவளை இட்டுட்டு போய் நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நான் இட்டுட்டு வந்திருக்கேன். அவங்கக்கிட்ட நம்ம சொன்னாலும் எந்த டைமில் வருவாங்க, எந்த டைமில் போவாங்கன்னு தெரியல. எப்படியாவது அந்த பொண்ணாயை அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அனுப்பணும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எப்போ வருவாங்கன்னு தெரியல. அந்த அந்த தெருவில் இருக்க நாய் வந்து இந்த இடத்துல இருக்குமான்னு தெரியல. எந்த நேரத்துக்கு வருது, எந்த நேரத்துக்கு போகுதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ ஓரியா வந்து ரெண்டு தடவை தான் குட்டி போட்டிருக்கான். அந்த பொண்ணாய் பார்த்தீங்கன்னா நாலு தடவைக்கு அஞ்சாவது தடவை இப்போ வந்து குட்டி போட போகிறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவள் வந்து குட்டி போடுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவள் குட்டி போட்டதில் ஒன்று கூட உயிரோடு இல்லை. அந்த தெருவில் இருக்க நாய் குட்டி போட்டு இது வரைக்கும் ஒன்று கூட இல்லை, ஒன்று கூடன்னு சொல்ல முடியாது, அஞ் நாலு தடவை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். நாலுல ஒருத்தவன் மட்டும் உயிரோடு இருக்கான், ஒருத்தவன் மட்டும் தப்பிருக்காங்க. ஆறு குட்டி, அஞ்சு குட்டி, மூணு குட்டி, நாலு குட்டி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கான். ஆனால் ஒன்றே ஒருத்தன் இருக்கான். அந்த பொம்பளை, அதாவது அந்த பொண்ணு தாயோடவே அந்த புள்ள வருது போகுது. ஆமாம், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளை குட்டியோட இந்த பையன் அப்படியே இருக்கான். அப்போ அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இல்லை? இதுக்கு இந்த நாய்க்கு வந்து இந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ண முடியலையேன்னு நினச்சி வருத்தமாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இட்டுட்டு போகிறது தெரியல, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க வருவாங்களா, எப்போ வருவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு நிஜமாக எனக்கு தெரிலங்க. ஆனால் இந்த குட்டியை வந்து எப்படியாவது குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுட்டோம்னா பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசு சொன்ன மாதிரி நிறைய இந்த குட்டிங்களுக்கு, அதாவது சாலை ஓரத்தில், தெரு ஓரத்தில், வீட்டு பக்கத்தில் இருக்க ஆதரவு இல்லாத நாய்ங்களுக்கு இந்த மாதிரி கருதடை பண்ணுறதுக்கு தாங்க அவங்களும் பாடுபட்டுட்டு இருக்காங்க.
போட்டு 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 இந்த நாய்ங்க இந்த இந்த குட்டி செத்து போகுதுங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் சொல்லிட்டேங்க. ஏன்னா இந்த இந்த ஓரியவளையும் கருப்பனை நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல வேலைங்க ஓரியோவுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிங்க, இல்லைன்னா வந்து கருப்பன் ஆண் நாயாக இருக்கானா பயமாக இருக்குது. ஏன்னா எப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் குட்டி போட்டால் நான் எங்கே கொண்டு விடுவேன்? ஏற்கனவே கொடுத்த குட்டியை முதல்ல ஒழுங்காக வளர்க்க முடியல மற்றவங்களால. திருப்பி திருப்பி போட்ட குட்டியை நான் ஒருத்த ஒருத்தவங்க கெஞ்சி கெஞ்சி கொடுத்து என்னாலேயும் வளர்க்க முடியாது இல்லைங்க. ரவோண்டு வீட்டுக்குள்ளே ரெண்டு நாயை வச்சு வளர்க்குறதே பெரிய விஷயம். அக்கம் பக்கம் இருக்காங்க. ஒரு நாய் வளர்க்கும் போதே அக்கம் பக்கத்தினருக்கு தொல்லையாக இருக்கும். ரெண்டு நாய் சொல்லவே தேவையில்லை. மற்ற நிறைய நாயை நான் வளர்த்தனா என்ன சொல்லுவாங்க? கஷ்டம் தானேங்க. அடுத்தவங்களுக்கு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஓரியோவுக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணேங்க. எல்லோரும் ஈஸியாக பண்ணியிருக்கலாம், கிடையவே கிடையாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஓரியோவை நான் வீட்டில் அப்படி வச்சுருந்தேன். மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் தனியாக இருக்கும் போது ஐயோ அவ்வளோ ஒரு எனக்கு வீட்டில் தூக்கமே இல்லைங்க. ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் போனால் ஓரியோ கத்தி கத்தி என்னை எப்படியேங்க மறுநாள் நான் மூணு நாள் இருந்தா நாலாவது நாளா இல்லை மூணாவது நாள் சாயந்தரமான்னு சொல்லி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஓரியோவை இழுத்துட்டு வந்துட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததுலேயே எங்கள் ஓரியோ பொண்ணு மட்டும்தாங்க பயங்கர அழகாக இருந்தாங்க. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஓரியம்மா வந்து அழகாக குடும்ப கட்டுப்பாடு பண்ணி உடம்பெல்லாம் தேறி சூப்பராக இருக்காங்க. எனக்கு பெரிய மன திருப்தி என்னென்னா, எங்கள் குட்டி வந்து குட்டி போட மாட்டான். ரெண்டு தடவை போட்டுட்டாலா ஆசைக்கு அவ்வளோதாங்க. ஆனால் பொண்ணாய் வளர்க்குறவங்க ஒரு தடவை குட்டி போட விடுங்க, அடுத்த தடவை எப்படியாவது அவங்களுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா உங்களுக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண இடத்த? ஏண்டி தங்கம் சாப்பிட்றீங்களா? என் தங்கப்பிள்ள, கடவுளுடைய புண்ணியத்தில் எங்கள் ஓரியும் சரி கருப்பனும் சரி எங்கள் கூடவே இருக்கணுங்க. எந்த நோயும் வரக்கூடாது. இந்த பிள்ளைங்களுக்கு எதனா ஒன்றுனா உண்மையிலேயே தாங்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு பாசமான பிள்ளைங்க. என்னடா தங்கம், என்னடா தங்கம், காது வந்து ரெண்டும் தூக்கிட்டே தான் இருக்கு இவருக்கு. அப்படி தானே? யார் எங்கே போகிறா எங்கே வரா என்ன பேசுகிறாங்க அப்படின்னு எங்கள் கருப்பன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அது இல்லாமல் யா எல்லார் முகத்தை பார்த்துட்ருக்கானோ இல்லையோ, ஆனால் என்னுடைய முகத்தை கருப்பை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. கிச்சனில் இருந்தால் ரூம்லேருந்து பார்க்கணும், நான் ரூமில் இருந்தால் கிச்சன்லேருந்து பார்க்கணும். நான் எங்கே இருக்கணும் அதுக்கு எதிரில் அவர் இருக்கணும். அப்படி தானடி பட்டு? என்னடி பட்டு, நோயெல்லாம் வரக்கூடாது என்ன? ஆ ஆ சரி சரி, படு படு படு, பர்றா காதை பரு காதை படு.
நாய் கடிச்சிடுச்சேன்னு நம்மளுக்கு ரேபிஸ் வந்துடும் பயப்பட தேவையில்லை. நம்ம கடித்த உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஃபஸ்ட்டு தடவை ஒரு ஊசி போட்டுடணுங்க. அது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாத ஃபஸ்ட்டு ஊசி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலு மூ ஊசி மூணு ஊசி போடுறாங்க. அது என்னென்ன ஊசின்றது நம்மளுக்கு தெரியாது, அவங்க எழுதி கொடுப்பாங்க. அந்தந்த டைமுக்கு போய் நம்ம ஊசி போட்டுக்கணும். முடிஞ்ச வரைக்குமே ஜிஹெச்சில் தான் போடணும். தனியார் ஹாஸ்பிட்டலில் போடுறாங்களா போடலையான்னு தெரியல. இன்னை வரைக்குமே இந்த நாய்க்கடி ஊசிக்கு தனியாரில் ஊசி இருக்கா இல்லையான்றது தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த தனியார் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப வசதியாக இருக்கவங்க கூட ஜிஹெச்சுக்கு தான் போய் ஊசி போட்டிருக்காங்க இல்லையா? பாப்பா இந்த ஊசி நாய்க்கடிக்கு போட்டால் அது ஒன்றும் ரொம்ப கடுக்கலைங்க. அதெல்லாம் ஊசி போட்டால் வலிக்கலை, சும்மா லைட்டாக தான் போடுறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம எவ்வளோ ஒரு பயம் பயப்படுறோம் இல்லையா? ஏன்னா நாயினா விஷம் அப்படின்றது தான். அந்த க அந்த ரேபீஸ் உள்ள நாய் கடித்தா உண்மையிலேயே பிரச்சனை தான் போலங்க. அது நம்ம வாயால் கூட சொல்ல முடியாது. அதை நினச்சாலே பயம் எனக்கு. ஓரியை வந்து கடித்த அன்றைக்கி நான் ஊசி போட்டாலும் சரி எது போட்டாலும் சரி எனக்கு மனசில் எவ்வளோ பயம் இருக்குது தெரியுமா? அதை நான் மற்றவங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா மற்றவங்ககிட்ட சொன்னால் அவங்களும் பயப்படுவாங்க. ஆனால் நம்ம பயப்பட தேவையில்லை, ஊசி போட்டே ஆகணும்.